வேலை இல்லாதவங்க, வேலை தெரிஞ்சவங்க வெளியில நிற்கிறோமுங்க, ஸ்கூலுக்கு வெளியில நிற்கிறோமுங்க. வேலை இல்லாதவங்க, வேலை தெரிஞ்சவங்க வெளியில நிற்கிறோமுங்க, ஸ்கூலுக்கு வெளியில நிற்கிறோமுங்க. டெட்டு எத்தனை முறை எழுத, எழுதி எழுதி முடிய எங்களால் முடியல, ஒரு முடிவை கொண்டு வாங்க. படித்தா போதும்னு நினச்சோமுங்க, நாங்கள் படித்து வாங்கின பட்டம் எல்லாம் தூங்குதுங்க. படித்த எல்லாருக்கும் இதுவா நிலமை? நாங்கள் படித்ததுக்கு இல்லை ஒரு நல்ல நிலமை. காலம் எங்களை கடந்து போகுது, கவலை மட்டுமே மிஞ்சிடுச்சு. ஆசிரியர் எங்களுக்கு நல்ல வழி ஒன்றும் கிடையாதா? படித்து நாங்கள் வாங்கின பட்டமும் தானி நன்னா தானி நன்னா, படிக்காதவன் விடுற பட்டமும் தானி நன்னா தானி நன்னா. சாக்பீஸ் கொடுத்தா பாடம் எடுப்போம், இல்லைன்னா ஓட்டெல்லாம் நோட்டெல்லாம் கொடுப்போம். நாங்கள் பார்த்தது ஏமாற்றம் மட்டும்தான். You have to write exam once in a 5 years, don't forgetங்க. We are all preparing very tough questions for your எலெக்ஷனுங்க, your election எக்ஸாமுங்க. வேலை இல்லாதவங்க, வேலை தெரிஞ்சவங்க வெளியில் நிற்கிறோமுங்க, ஸ்கூலுக்கு வெளியில் நிற்கிறோமுங்க.